உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் உலராதோ. தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய், பெண்களை தண்ணீரில் குளிக்க வைத்தாய், தரைமேல் பிறக்க வைத்தாய். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் எங்கே? அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் அங்கே. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சாம்பயிரை வளர்ப்பவர் உயிரை ஊரா நினைப்பது சுலபம், ஊரா நினைப்பது சுலபம். அரைமேல் பிறக்க வைத்தாய், பெண்களை தண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய், தரைமேல் பிறக்க வைத்தாய். கடல் நீர் நடுவே பயணம் போனார், குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்த துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ?
காவிரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், முடிந்தால் தொடரும். இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். கரைமேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். கரைமேல் பிறக்க வைத்தாய்.
நெட்டு ஓப்பன் பண்ணல, எப்போ ஆஃப் பண்ணி வச்சுருவேன். கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் கீழையிலே கண்ணன். பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீழையிலே கண்ணன். சிலையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மனை புகுந்தான். திரையினிலேதான் அவன் பிறந்தான், மழையினில் வேறு மனை புகுந்தான். உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான், அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். அடைய கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் ஏடு.
நாளைக்கு 4 மணிக்கு ஓகேட்டா?
அடைய கதவு அவன் வீடு, அங்கே என்பது அவன் ஏடு.
நாளைக்கு 4 மணிக்கு ஆகும்.
அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும் அமைதியுடன் நடமாடு நடமாடு.
வேற 4 மணிக்கு ஆயிரும். இங்க
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் கீதையிலே பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றார் பார்வதி கண்ணன்.
4 மணிக்கு ஆயிரும்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். நூக்குடியைச் சேர்ந்த பாசத்துக்கு மரியாதைக்குரிய அண்ணன் ராமமூர்த்தி அவர்கள் ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்னார் அவர்களுக்கும் குடும்பத்தார்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாடுறேன் பாருங்க. மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம். மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம். மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம். கோமகன் குடி கொண்டு குறை தீர்க்கும் சன்னிதானம். கோமகன் குடி கொண்டு குறை மகள் மைந்தனின் புண்ணிய சன்னிதானம். மாமலை சபரியில மணிகண்டன் சன்னிதானம். 18 படி மீது விளங்கிடும் சன்னிதானம். 18 படி மீது விளங்கிடும் சன்னிதானம். விதியையும் வைக்கும் வீரனின் சன்னிதானம். கவலையை போக்கிடும் கணபதி சன்னிதானம், கவலையை போக்கிடும் கணபதி சன்னிதானம், அவனை எல்லாம் காக்கும் ஐயப்பன் சன்னிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம். நாதரின் சன்னிதானம் பாவரின் சன்னிதானம், நாதரின் சன்னிதானம் பாவரின் சன்னிதானம், நாளெல்லாம் நம்மை என்றும் கட்டி காக்கும் சன்னிதானம். மாளிகை புறத்தம்மணி மரகத சன்னிதானம், மாளிகை புறத்தம்மணி மரகத சன்னிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சன்னிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சன்னிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சன்னிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம், சன்னிதானம் ஐயப்பன் சன்னிதானம். பாடுவோம் பாடுவோம். திருமுருகா ஒரு முறை வா, திருவடி சரணம் கந்தா வரந்தா, திருவடி சரணம் கந்தா. திருமுருகா ஒரு முறை வா. ஆயிரம் கோடி மலர்களை பார்த்தேன், ஆயிரம் கோடி மலர்களை பார்த்தேன், ஆறுமுகமே அழகறிந்தே, ஆறுமுகமே அழகறிந்தே, கோயிலை தேடி நான் போகாமல், கோயிலை தேடி நான் போகாமல், குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும், குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும். திருவடி சரணம் கந்தா வரம் தா, திருவடி சரணம் கந்தா. வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேங்கை மரமாகி நின்றவன் நீயே. வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேங்கை மரமாகி நின்றவன் நீயே. நீதியின் தேவா நிர்மலரூபா, நீதியின் தேவா நிர்மலரூபா, நிரந்தர சுகத்தை தந்திடவா, நிரந்தர சுகத்தை தந்திடவா. திருவடி சரணம் கந்தா வரந்தா, திருவடி சரணம் கந்தா. திருமுருகா ஒரு முறை வா. நன்றி நன்றி. நாடக சுமத்திரைவிலும் இதுவாகத்தான் மேலாக இந்த நாடகத்தை சிறப்போடு ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய மாபெரும் கிராமமாகிய மூக்குடி கிராமம்னா பேர் போன ஊரு. அப்படிப்பட்ட பாசத்துக்கு மரியாதைக்குரிய மூக்குடி கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், இளையர் மன்றத்தார்கள், மகளிர் மன்றத்தை சார்ந்தவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடகத்தை காண வந்த ரசிகர்களுக்கும் பக்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்திருக்கின்ற ஒளிபெருக்கி ஸ்தாபனம் அறந்தாங்கியான ஆவணத்தாங்கோட்டை நாதன் ஒளிபெருக்கி நிலையத்தார் நன்றியை கூறி நாடகத்தினுடைய அமைப்பாளர் பாசத்துக்கு மரியாதைக்குரிய பழைய ஆளு. ஆமா, இந்த வட்டாரத்துல அப்ப பாத்தீங்கன்னா ஐயா மணிமுத்தண்ண, அண்ணன் மகாலிங்க, அதோட அந்த கம்பெனியில உள்ளவங்க அண்ணன் ராவுத்தர் அவர்கள்லாம். இன்னைக்கு அவரை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படிப்பட்ட நாடக அமைப்பாளர் அரியானையை சேர்ந்த அண்ணன் ராவுத்தர் அவர்களுக்கு நன்றியை கூறி வருகிற இந்த அன்பு சார்ந்த கலைஞர் பெருமக்கள் நன்றியை கூறி எனது பணியை தொடர்கின்றேன். தாயை சமயபுரத்தாலே உங்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு குறையேதும் வந்துவிடக்கூடாது. இவர்கள் என்றைக்கும் செல்வத்தோடும் செல்வாக்கோடு வாழ வேண்டும். மக்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடு வாழ வேண்டும். நல்ல மழை பெய்து இந்த மக்கள் எல்லாம் செழிப்போடு வாழ வேண்டும். பள்ளிகளிலே படிக்கின்ற குழந்தைகள் வெற்றி பெற வேண்டும். அவரவர் செய்கின்ற தொழிலிலே அவர்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும். தாயே, நாரதபுருஷன் திரைப்படம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். இயற்கையான இந்த திரைப்படம் இவ்வளவு அழகாக காட்சி தருகிறது என்றால் இந்த திரைப்படத்திற்குள் இருக்கும் அந்த வள்ளி நாயகி இவ்வளவு அழகாக இருப்பாள். அவளும் சின்னஞ்சிறு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அது மட்டுமா, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது பசுமை நிறைந்த சோலைகளும் சோலைகள் தோறும் தென்றல் காற்று வீசிக் கொண்டிருக்க தென்றல் காற்றின் பின்னே மலர்கள் தரும் மட்டுகள் எல்லாம் சுழன்று சுழன்று.